இப்போ அடுத்து நான் இங்கே என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இந்த படத்தில் இந்த தள்ளி இருக்கிற நட்சத்திரங்கள் எல்லாத்தையும் அஸ்வினியை கொண்டு போய் 0 டிகிரியில் வச்சா, அதாவது நீங்கள் அஸ்வினி என்பது ஒருவேளை ஒரு காலபுருஷ தத்துவத்தின் பூஜ்ஜியமாக இருந்தால் அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் அதை கொஞ்சம் நகர்த்தி காட்டியிருக்கேன். இப்போ இந்த நகர்த்தி காட்டும்போது நான் என்ன போன தடவை என்ன சொன்னேன் அப்படின்னா, இந்த புள்ளி என்பது அஸ்வினிக்கும் ரேவதிக்கும் இடையில் இருக்கிறது. இந்த நட்சத்திரங்கள் என்பவை நாமளா நட்டு வைக்கல, ஏற்கனவே இருக்கிறதுல இருந்து எடுத்து பார்க்கும்போது சில நேரம் முன்ன பின்ன ஒரு மாடல் போல செயல்படுகின்றன. 27 நட்சத்திரம் என்பது எக்ஸாக்டா ஒரு மேத்தமேட்டிக்கல் ஃப்ரேம் ஒர்க்கு ஒரு சாட்சி போல இந்த நட்சத்திரங்கள் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது இந்த பொசிஷன் வந்து எங்க வேணாலும் இருக்கலாம். இது வந்து எக்ஸாக்டா ஒரு நட்சத்திரத்தின் அடிப்படையில் இது எடுக்கக்கூடாது. மாறாக 27 நட்சத்திரங்களும் அந்த 12 ராசிக்குள்ளார அடங்குதா அப்படிங்கிறத பார்த்து அதன் அடிப்படையில் இந்த அயனாம்சம் என்பதை முடிவு செய்ய வேண்டும் அப்படின்னு நான் ஒரு வாதத்தை முன்வைத்திருந்தேன். இப்போ அதில் பார்க்கும்போது இந்த மாதிரி இந்த பேண்டை நீங்கள் சரி பண்ணீங்கன்னா ஒரு 0 டிகிரி அஸ்வினி அயனாம்சம் அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா அது இந்த மாதிரி இருக்கும். இதில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சித்திரையை வந்து எக்ஸாக்டாக நடுவில் 180 டிகிரி வர்ற மாதிரி வைக்கணும். ஆனால் அஸ்வினியை 0ல வச்சீங்கன்னா சித்திரை வந்து 180 இருக்காது, 180க்கு முன்னாடியே சித்திரை வர்றது போல இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். இது வந்து ஒரு சும்மா ஒரு அயனாம்சம் சரி பண்ணதுக்கு அப்புறம் எப்படி இருக்கணும் ஒரு அடையாளத்தை காட்டுறது மட்டும்தான். இதுதான் சரி என்று நான் இப்போது சொல்லவில்லை. இது சரியா அப்படிங்கிறத பின்னால் பார்ப்போம். இப்போ நம்ம பார்த்த அந்த டேட்டா அடிப்படையில் நம்ம ஒரு கிரிட் வரைஞ்சோம் அப்படின்னா அது எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு இது போல ஒரு சார்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதாவது நீங்க ஜோதிடப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் எக்ஸாக்டா 13.33 அப்படிங்கிற தூரத்தில் வைக்கிறீங்க. ஆனா அதுக்கு பதிலாக நீங்கள் வானியல் ரீதியாக அது எப்படி இருக்கு அப்படிங்கிற டேட்டாவை எடுத்து ரெண்டுக்கும் இடையில் ஒரு தொடர்பை நீங்கள் உருவாக்கினால் இந்த 0 டிகிரிக்கு அஸ்வினியை வச்சிங்க அப்படின்னா ஒரு கோஆர்டினேட் கிடைக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும். இப்போ அந்த நட்சத்திரங்களுக்கு ஆவரேஜா ஒரு வேல்யூ இருக்கும். இப்போ தனியா இருக்கிற நட்சத்திரத்தோட வேல்யூ அப்படியே வச்சுக்க போறோம். அதுக்கு பதிலாக இப்போ ஒரு பல்கா நட்சத்திரம் மூலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல ஒரு 8-9 நட்சத்திரம் இருந்துச்சுன்னா அந்த 8-9 நட்சத்திரத்துக்கும் ஆவரேஜா ஒரு வேல்யூ வரும் இல்லையா? ஒரு நட்சத்திரம் இல்லாம ஆவரேஜ் வேல்யூ ஒன்று வரும் இல்லையா? அதை எடுத்து இந்த மாதிரி நீங்க பிளாட் பண்ணீங்க அப்படின்னா அந்த பிளாட் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு காட்டுறதுக்காக ஒரு உதாரணமா போட்டுக்கிறோம். 73 நட்சத்திரத்தை 27 நட்சத்திரமா குறைச்சி அந்த சார்ட்டை இந்த மாதிரி நம்ம போட்டுக்கிறோம். இந்த சார்ட் வந்து ஒரு முக்கியமான அடிப்படை. இதை நம்ம பின்னால் வந்து ஒவ்வொரு அயனாம்சத்துக்கும் இந்த சார்ட் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். இப்போ நீங்க பார்க்கறது வந்து வெறுமனே அஸ்வினி பேஸ்ட் அயனாம்சத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு காட்டுறதுக்காக இதை நான் போட்டுக்கிறேன். இதுல எக்ஸ் ஆக்சிஸ்ல உங்களுக்கு அஸ்ட்ரானமி டேட்டா, ஒய் ஆக்சிஸ்ல அஸ்ட்ராலஜிக்கல் கன்ஸ்ட்ரக்ட், ரெண்டுக்கும் நடுவில் எவ்வளவு ரிலேஷன்ஷிப் இருக்கு அப்படின்னு நம்ம ஒன்று ஒன்றா பின்னால பார்க்க போறோம். இங்க இந்த ஆர் ஸ்கொயர் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்கோம் பாருங்க. இது வந்து ஒரு அப்ராக்சிமேட் வேல்யூ 0.997 அப்படின்னு கொடுத்துருக்கேன். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அஸ்ட்ரானமிக்கல் டேட்டாவுக்கும் அஸ்ட்ராலஜிக்கல் கன்ஸ்ட்ரக்ட்டுக்கும் நடுவில் ஒரு வலுவான ஒரு காரிலேஷன் இருக்கு அப்படிங்கிறது வந்து இது சொல்லுது. இந்த ஆர் ஸ்கொயர் வேல்யூ வந்து எது ரொம்ப அதிகமா இருக்கோ அந்த மாடல் வந்து பெட்டரான மாடல் அப்படிங்கிறது அர்த்தமாகும். அதை பத்தி நம்ம பின்னால பார்ப்போம். இந்த ஆர் ஸ்கொயர் கூட நம்ம கூடுதலா ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் அப்படிங்கிறதையும் சேர்த்து பார்ப்போம். இந்த படத்துல இப்போதைக்கு நான் உங்களுக்கு ஆர் ஸ்கொயர் வேல்யூ மட்டும் நான் காட்டியிருக்கிறேன். இந்த படத்தை புரிஞ்சுங்க. நான் பின்னாடி இடம் வரும்பொழுது ஒன்று ஒன்றா இதை விரிவாக உங்களுக்கு நான் சொல்றேன்.